அஸ்ஸலாமு அலைக்கும் வீவர்ஸ். இந்த வீடியோ நாங்கள் பார்க்க போகிறது ஒரு வேற்று மதம் உள்ளவர் ஒருவர் இஸ்லாத்தை பற்றி பேசிய ஒரு காட்சி பார்க்கலாம் வாங்க.
இன்னைக்கு டிக்டாக்ல ஒரு வீடியோ பார்த்தேங்க. ஒரு அந்நிய மத சகோதரர் சுபஹ் தொழுகையோட முக்கியத்துவத்தை பத்தியும் தொழுகையோட முக்கியத்துவத்தை பத்தியும் ரொம்ப அழகா எக்ஸ்பிளைன் பண்றாருங்க.
தொழுகை தான் இஸ்லாமிய மக்களுடைய ஆயுதம். அந்த ஆயுதம் வந்து இன்னைக்கு இஸ்லாம் மக்களிடம் இல்லை. இப்போ நான் பல ஊர இஸ்லாமியர்களிடம் பார்க்க கூட சுபோல வந்து தொழுகவே இல்லை. நான் பள்ளிகளுக்கு போகிறது போயிட்டு பார்த்தா சுபோல தொழுவாங்க 4 பேர். ஆனால் அதே பள்ளியில ஜும்மால 4000 பேர் இருப்பாங்க வெள்ளிக்கிழமை. தெரியுமா உங்களுக்கு? ஆயுதம் எடுக்கிறாங்க முஸ்லீம் ஆளுங்க, ஆயுதம் எடுக்க மாட்டாங்க. சுபோ யார் யாரெல்லாம் தொழுகிறாங்களோ இவங்கெல்லாம் எந்த ஆயுதங்களும் எடுக்க மாட்டாங்க. இந்த தொழாதவங்க தான் ஆயுதங்கள் ஏந்துறது. அப்போ இந்த இஸ்லாமிய மக்களுக்கு இது தெரியுமோ தெரியல, கண்டிப்பா இந்த மக்கள் இப்படி இருக்காதீங்கன்னு தான் சொல்ல வாரேன். சுபோ தொழுங்க, இறைவன் ஒருத்தன் இருக்கிறான், அது எல்லாத்துக்கும் சமனாகணும்ன்று மட்டும் புரிஞ்சு கொண்டா போதும். அதுதான் என்னுடைய பயணம். இப்போ நான் உண்மையிலே தமிழ், எங்களோட அம்மா அப்பா தமிழ்னால நான் ஒரு தமிழ் மனிதனாக வாழ்ந்து கொண்டிருக்கேன். சமயம் எங்கள்கிட்ட சமயத்தை படித்தேன், இஸ்லாமிய மதம் எல்லாத்தையும் படிச்சுட்டு அப்போ நான் இதை சொல்லிக் கொடுக்கணுமே, அந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணுமே, நீங்கள் சுபோ தொழுங்க. ஏன்னா உங்களோட ஆயுதங்களே, உங்களோட ஆயுதமே தொழுகைத்தான். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இஸ்லாமிய மக்கள் அனைவரும் இதை புரிஞ்சுக்கொள்ளுங்க.
ஒரு அந்நிய மத சகோதரர் தொழுகையை பத்தியும் சுபஹ் தொழுகையை பத்தியும் நம்மளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ற அளவுக்கு நம்ம இருக்கோம்னு சில சில நம்மளுக்கு வெக்கமா தாங்க இருக்கு. இனிமையாவது ஐநேர தொழுகையை சரியா தொழுவாங்க. அது மட்டும் இல்லாம இந்த பதிவை போட்ட இந்த சகோதரருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள்.
இதனை தொடர்ந்து அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது பலஸ்தீனை பற்றி சில செய்திகள் தான். ஆமாங்க, பலஸ்தீன் மக்களை அவங்க அழிக்கணும்னு நினைச்சிட்டு போராடி போராடி வரார்கள் இஸ்ரேலர்கள். இஸ்ரேலர்கள் பலஸ்தீன் மக்களை ஈஸியாக அழிக்க முடியும் என்று நினைத்துட்டார்கள் போல. பலஸ்தீன் மக்கள் பின்னால் வெற்றி இருப்பது இஸ்ரேலுக்கு தெரியவில்லை. அதுக்கு பின்னால் நாங்கள் சின்னதாக ஒரு இலங்கையை பார்த்துட்டு வரலாம். இலங்கையை சுத்தம் செய்து கொண்டிருக்கும் அரசாங்கம் இப்போ புதிதாக பதவியேற்றிய போலீஸ் போதைப் பொருள்னு சொல்கிற பேரை இதை விட கடத்தப்பட்டு இதுக்கு முந்தி வந்த போலீஸ்காரங்கெல்லாம் இளைஞர்களையும் சிறுவர்களையும் போதைப்பொருள் வாங்குறவர்களையும் கைது பண்ணி கொண்டிருந்தாங்க. இப்போ வரும் போலீஸ்காரங்க அப்படி அல்ல. அப்படி அல்ல என்றால் எப்படி தெரியுமா? இப்போ கொழும்புல வடமேற்கு அந்த பகுதிகளை இல்லை, அங்கே என்ன செஞ்சாங்கன்னா வடபகுதிக்கு கைது பண்ணிடுறாங்க. அவங்க வந்து போதைப்பொருள் விற்பனையாளர்களே நேருக்கு நேராக கைது பண்ணி அவங்கள எதிர்த்து நின்றாங்க. போதைப்பொருள் எங்கே இந்த உற்பத்தி செய்யப்படுகிறோ அந்த மையக்கருடைய புள்ளியிலேயே கையை வச்சிருக்காங்க போலீஸுகள். இலங்கையை சுத்தம் பண்ணணும் என்றால் இந்த மையப்பள்ளியை மட்டும் கை வச்ச போதாது, கடலோர பிரதேசம் அத்தனையும் சுற்றி வளைக்கணும் போலீஸ். அப்படி கை வைக்கும்போது போதைப்பொருள் தானாகவே வச்சிருப்பவர்கள் விட்டு விடுவார்கள். இலங்கையை சுற்றி வளைப்பதை விட கடலோர பிரதேசத்தை சுற்றி வளைத்தாலே இலங்கைக்கு கொண்டு வரும் போதைப்பொருள் தயாரிக்கக்கூடிய பொருட்களை வெளிநாட்டிலிருந்து இலங்கைக்குள் வருகிறா இல்லையா என்று ஈஸியாக பிடித்து விடலாம். அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் ஃபஸ்லோ.